அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் இந்த வாரத்திலிருந்து ஒரு புதிய தலைப்பின் கீழ் வசனத்தை தியானிக்க போகிறோம். என்ன தலைப்பின் கீழ் தியானிக்க போகிறோம் பாருங்கள் தேவ பிள்ளைகளே. கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், அவருடைய வழி நடத்துதலை நாம் எப்படி புரிந்து கொள்வது, இது கர்த்தர் தான் என்னை இப்படி வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி எப்படி அதை புரிந்து கொள்வது, அல்லது இப்படி சொல்லலாம், கர்த்தருடைய சத்தத்தை எப்படி கேட்கலாம், அவருடைய சத்தம் எப்படி நம்முடைய வாழ்விலே உண்டாகிறது, அவருடைய வார்த்தை எப்படி நமக்கு, அவருடைய வழி நடத்தும் வார்த்தை எப்படி உண்டாகிறது, இதை தான் நாம் என்ன செய்ய போகிறோம். அடுத்த சில ஓரிரு வாரங்களுக்கு நாம் இந்த சத்தியத்தை தான் தியானிக்க போகிறோம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், இதை தான் நாம் தியானிக்க போகிறோம். இதை தியானிப்பதற்கு இப்பொழுது நாம் வாசிக்க கேட்கலாம். யோவான் 16:13 வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா சிலுவைக்கு போவதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களோடு அந்த பஸ்கா பந்தியின் போது பாருங்க, அவர் அவர்களோடு ஒரு நீண்ட பிரசங்கத்தை அவர்களுக்கு, தம்முடைய சீஷர்களுக்கு அவர் என்ன செய்கிறார், இயேசு செய்கிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் தொடங்கி 16ஆம் அதிகாரம் வரைக்கும் 3 அதிகாரங்கள் ஒரு நீண்ட பிரசங்கம் பாருங்க. தம்முடைய சீஷர்களுக்கு பாருங்க, அவர் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக, அவர் சிலுவைக்கு பின்பு பரலோகத்துக்கு போவதற்கு முன்பாக அவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல வேண்டிய சில முக்கியமான வார்த்தைகளை அவர்களோடு என்ன செய்கிறார், பகிர்ந்து கொள்கிறார். அதில் இயேசு தம்முடைய சீஷர்களோடு பகிர்ந்து கொண்ட ஒரு முக்கியமான வார்த்தை என்னவென்றால், தாம் எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றி முடிக்கப் போகிறபடியால் தாம் எப்படி திரும்ப பிதாவினிடத்தில் செல்ல போகிறார் என்பதை அவர் தம்முடைய சீஷர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். அதை கேட்டவுடன் சீஷர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர்களுடைய இருதயம் ரொம்ப துக்கத்தினால் என்ன செய்து விட்டது, நிரம்பி விட்டது. அப்போது அந்த நேரத்தில் தான் பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்களோடு ஒரு நல்ல செய்தியை பகிர்ந்து கொள்கிறார். அது என்னது? அவர் எப்படி பாருங்க பரிசுத்த ஆவியானவரை தம்முடைய சீஷர்களுக்கு எப்படி அருளப் போகிறார், இந்த ஆவியானவர் எப்படி சீஷர்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணி எப்படி பாருங்க இயேசு தம்முடைய சீஷர்களை 3.5 ஆண்டு காலங்கள் எப்படி அவர்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தினாரோ, அதே போல் எப்படி இனி பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வந்து அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி எப்படி அவர்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார் என்ற அந்த சந்தோஷமான செய்தியை பகிர்ந்து கொள்ளும் போது தான் இந்த வசனத்தை நாம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். பாருங்க, வாசிக்க நம்ம கேட்கலாம். இப்போ பாருங்க, யோவான் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
பாருங்க, இங்க இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு மனம் திறந்து என்ன செய்கிறார், பேசுறார். பாருங்க, நம்ம 5வது வசனத்திலேருந்தே வாசிக்க கேட்போம்.
இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். எங்கே போகிறேன் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது.
பாருங்க, இங்க இயேசு எப்படி தாம் பிதாவினிடத்தில் போக போகிறேன் என்று சொன்ன உடனே பாருங்க, இந்த சீஷர்களுடைய இருதயம் எல்லாம் என்னது, ரொம்ப துக்கத்தினால நிரம்பி விட்டது. ஒரே வார்த்தையில நம்ம சொல்லணும்னா, அது வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்த அவங்க முகம் இப்போ அப்படியே செத்து போன முகம் மாதிரி என்ன செய்திருச்சு, ஆயிடுச்சு. எல்லாருக்கும் என்னடா இது, நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்து கொண்டிருந்தோம், இந்த அன்பின் ஆண்டவர் நம்மை அழைத்தார், எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பம் நம்முடைய வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஆண்டவரை பின்பற்றி வந்தோம். இவர் அநேக அற்புதங்களை செய்தார், இவர்தான் நம்மை விடுவிக்க போகிற மேசியா என்பதை நாம் எல்லாருமே விசுவாசித்தோம். இப்போ திடீர்னு சொல்லிட்டு இவர் நம்மளெல்லாம் விட்டுட்டு நான் பிதாவினிடத்தில் போக போறேன்னு சொல்றாரு, என்னது இது? இவர் நம்மை விட்டு போயிட்டேன்னா நம்ம என்ன பண்ண போறோம், என்ன நம்முடைய வாழ்க்கையின் நிலை என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க, பலவிதமான எண்ணங்களால் நிரம்பி ரொம்ப துக்கம் அவருடைய இருதயத்தை என்ன செய்து விட்டது, நிரப்பி விட்டது. அப்போ இயேசு கிறிஸ்து அவர்களோட ஒரு முக்கியமான காரியத்தை பகிர்ந்து கொள்கிறார். பாருங்க, என்ன இயேசு சொல்றாரு 7வது வசனத்துல, நான் போகிறது உங்களுக்கு புரோஜனமா என்ன செய்யும் இருக்கும். ஏன்? நான் பிதாவினுடைய சமூகத்துக்கு போனாதான் பிதாவாகிய தேவன் என்னுடைய நாமத்துல பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனை உங்களுக்கு என்ன செய்ய முடியும், அனுப்ப முடியும், உங்கள் மேல பொழிந்தருள முடியும்னு சொல்லி பாருங்க, நான் போனாதான் பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ண முடியுங்கிற ஒரு சத்தியத்தை, ஒரு முக்கியமான சத்தியத்தை பாருங்க இயேசு தம்முடைய சீஷர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். ஏன் பாருங்க, இயேசு சரீரப்பிரகாரமாக அவர்களோடு இருப்பதை பார்க்கிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவர்களுக்குள் வாசமாயிருப்பது பாருங்க சீஷர்களுக்கு அதிக லாபமா என்ன செய்து இருக்குது பாருங்க. ஏனென்றால் பாருங்க, இயேசு கிறிஸ்து சரீரப்பிரகாரமாய் சீஷர்களோடு இருந்தபோது 24 மணி நேரமும் சீஷர்களோடு இருக்க முடியல. ஏன்னா நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க, இயேசு சில நேரம் மலை மேல் ஏறி அவர் ஜெபிக்க போயிடுவார், சீஷர்கள் அக்கறைக்கு போங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்போது யோசிச்சு பாருங்க, இயேசு அங்கே ஜெபித்து கொண்டிருக்கும் சீஷர்கள் அங்கே படகுல அவர்கள் பயணித்த போது அந்த நேரத்தில் இயேசு பாருங்க சரீரப்பிரகாரமாக அவங்களோட என்னது இல்லை. ஏன்? இயேசு சரீரப்பிரகாரமாக இங்கே பூமியில் இருக்கிற வரைக்கும் அவர் ஒரு இடத்துல தான் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் மூலம் நம்மிடத்தில் வரும்போது இப்போ ஆண்டவர் பாருங்க, அவர் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். பாருங்க, நான் இந்த செய்தியை உங்களோடு தூத்துக்குடி பட்டணத்திலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன். பாருங்க, நீங்கள் தமிழ்நாட்டின் வெவ்வேறு பட்டணங்கள் கிராமங்களில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் பாருங்க, இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அவரோட பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் நம்மோடு இடைப்படுகிறதுனால பாருங்க, நான் தூத்துக்குடியிலிருந்து பேசி கொண்டிருக்கிற இதே நேரத்தில் நீங்கள் ஒருவேளை சென்னையில் இருக்கலாம், ஈரோடில் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு குக் கிராமத்தில் இருக்கலாம். அங்கேயும் இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலம் உங்களோடு என்ன செய்கிறார், இடைபடுகிறவராக இருக்கிறார். இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற அதே நேரத்திலேயே உங்களோடு அவர் இடைபடுகிறவராக இருக்கிறார்.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அதனால தான் இயேசுங்க சீஷர்கள் இடத்துல சொல்றாரு, எப்பா நான் போகிறது உங்களுக்கு என்னது அதிக பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாக இருக்கிறதுனால அவர் எப்பொழுதும் உங்க கூட என்ன செய்வார், இருப்பார். அதன் மூலமாக தான் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற அந்த வார்த்தை பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்ததன் மூலமாக தான் அந்த வாக்குத்தத்தம் பரிபூர்ணமாக என்ன செய்தது, நிறைவேறிற்று பாருங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்போ இந்த ஆவியானவர் இப்பொழுது நமக்குள்ளே வாசமா இருக்கிறாரு. இந்த ஆவியானவர் யார்? ஆவியானவர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அர்த்தமா என்ன செய்து இருக்கிறது பாருங்க. இயேசுவானவர் பரிசுத்த ஆவியானவர் மூலம் இன்னைக்கு நமக்குள்ளே என்ன செய்கிறார், வாசமா இருக்கிறார். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த ஆவியானவர் நமக்குள்ளே எதற்காக வாசமா இருக்கிறாரா, அதை குறித்து இயேசு சொல்லும் போதுதான் தம்முடைய சீஷர்களுக்கு கற்பிக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் என்ன செய்வார், வழி நடத்துவார். சகல சத்தியத்துக்குள்ளும், இயேசுவை குறித்த சகல சத்தியத்துக்குள்ளும், எதற்காக அவர் சிலுவைக்கு போனார், எதற்காக அவர் சிலுவையிலே நமக்காக இவ்வளவு பாடுபட்டு மரித்தார் என்ற அந்த சகல சத்தியத்துக்குள்ளும் இந்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி தம்முடைய சீஷர்களுக்கு என்ன செய்கிறார், அவர் கற்பிக்கிறார் பாருங்க. இது உண்மையிலே நடந்தது பாருங்க. இயேசுவினுடைய சீஷர்களுக்கு இயேசு எதுக்கு சிலுவையில் மரித்தார் அப்படிங்கிற அந்த அது வந்து அவர்களால் முதல்ல புரிந்து கொள்ளவே முடியலை. ஆனால் எப்போ பெந்தெகோஸ்தே நாள் அன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் பாருங்க இயேசுவினுடைய சீஷர் மேல் ஊற்றப்பட்டாரோ அன்னைக்கு பாருங்க கண் திறந்துருச்சு. இயேசுவினுடைய எல்லா சீடர்களுக்கும் கண் திறந்துருச்சு. திறக்கப்பட்டு தான் பாருங்க பேதுரு அங்கே பெந்தெகோஸ்தே நாள் அன்னைக்கு பாருங்க ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறாரு. இயேசு எதற்காக சிலுவையில மரித்தார் என்ற அந்த சத்தியத்தை பாருங்க ஜனங்களுக்கு பாருங்க அவர் கற்பிக்கிறாரு. ஏன் அது வரைக்கும் அவங்களுக்கு புரியலை. ஆனா எப்போ ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வந்தாரோ அப்பமே அவரோட மனக்கண்கள் திறந்துருச்சு. இயேசு எதற்காக சிலுவையில மரித்தார் என்பது அவங்களுக்கு என்ன செய்து விட்டது, புரிந்து விட்டது பாருங்க. பாருங்க தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட பாருங்க, நாம கூட இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழுகிறோம். பாருங்க, இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை சில நேரம் இருக்க தான் செய்யும். ச்சே, பேதுரு மாதிரி யோவான் மாதிரி அன்றைக்கு அவர்கள் இயேசுவோடு இருந்தது போல இன்னைக்கு நானும் இயேசுவை சரீரப்பிரகாரமாக பார்த்தா அது மிகுந்த நலமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அதை தான் இங்கே இயேசு கிறிஸ்து பாருங்க, அதை பற்றி தான் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு 7வது வசனத்தில் மறுபடியும் வாசிக்க கேட்கலாம். யோவான் 16 7வது வசனம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு அதை குறித்து தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு பாருங்க, நம்ம ஒருவேளை சரீரப்பிரகாரமாக இயேசு நம்மோடு கூட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவரே சொல்கிறாரு, அவர் பாருங்க பிதாவின் வலது பார்சத்திலே வாசமாக இருப்பதும் நமக்குள்ளே இயேசுவானவர் தம்முடைய ஆவியானவர் மூலமாக நம்மோடு கூட இருப்பது தான் நமக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லி நம்முடைய ஆண்டவரே நம்மோடு என்ன செய்கிறார், பேசுகிறார் பாருங்க. அது உண்மைதான். சீஷர்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே அது நமக்கு புரிஞ்சிடும் பாருங்க. பாருங்க, பேதுரு இயேசுவோடு கூட சரீர பிரகாரமாக இருக்கிற வரைக்கும் பாருங்க, அவர் வந்து ஒரு பாருங்க அசைவாடுகிற நாணலை போல தான் இருக்கிறார். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா விசுவாசமாக அறிக்கை பண்ணுறாரு, இயேசுதான் தேவனுடைய குமாரன் அப்படின்ட்டு அறிக்கை பண்ணுறாரு. அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா மாம்சீகமாக மாறி இயேசுவே நீர்லாம் சிலுவைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயேசுவே போய் என்ன செய்கிறாரு, அவர் அதட்டுகிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம் பாருங்க. வாசிக்கலாம் பாருங்க. மத்தேயு 16ஆம் அதிகாரத்துக்கு செல்வோம். 16வது வசனம் மற்றும் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே பேதுரு பாருங்க, ஒரு நிமிஷம் இயேசு கேட்ட கேள்விக்கு ரொம்ப ஆச்சரியமான விதத்தில் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு? இயேசு யார் என்பதை அவர் அறிக்கை பண்ணுகிறார். நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் ஆகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி பாருங்க அறிக்கை பண்ணுகிறார். உடனே இயேசுவும் அவரை வாழ்த்துறாரு. சீமோனே, நீ வந்து இதை வந்து மாம்சமும் ரத்தமும் உனக்கு என்ன செய்யலை, வெளிப்படுத்தலை, இதை பிதாவானவரே உனக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி இயேசு சீமோன் பேதுருவை பாருங்க கன்கிராச்சுலேட் பண்ணுறார்.
அவனை குறித்து நல்வார்த்தைகளை பேசுகிறார். ஆனால் பாருங்க, ஒரு 2-3 வசனம் பின்பு பாருங்க, இப்போ நாம் 21, 22வது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் பார்க்கிறோம் பாருங்க, இதுக்கு கொஞ்சம் வசனத்துக்கு முன்னாடி தான் பேதுரு தைரியமாக அறிக்கை பண்றாரு, இயேசுதான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு அறிக்கை பண்றாரு. ஆனா கீழே பாருங்க, இயேசு தாம் எப்படி பாருங்க சிலுவைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தம்முடைய சீஷர்களுக்கு பேசின உடனே இப்போ பாருங்க பேதுரு மாம்சீயமாக மாறிடுறாரு. மாறிட்டு இயேசுவே இது உமக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நேரிடக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க இயேசுவின் இடத்துல போய் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனே ஆண்டவர் அவரை எப்படி திட்டுறாரு பாருங்க, வாசிக்கலாம் அடுத்த வசனம்.
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, எங்கே இயேசு கிறிஸ்து பாருங்க பேதுருவை கடிந்து கொள்ளுகிறார். ஒரு சில வசனத்துக்கு முன்னாடி தான் இயேசு பேதுருவை வாழ்த்துகிறாரு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பாருங்க பேதுருவோட சுபாவம் என்ன செய்கிறது, மாறிவிடுகிறது. மாம்சீகமாக மாறி இயேசு விட்டா மாம்சீகமாக பேசுகிறாரு. பேசணுன்னே பாருங்க இயேசு பேதுருவை என்ன செய்கிறார், கடிந்து கொள்ளுகிறார். அப்போ பாருங்க, இந்த சீஷர்கள் இயேசுவோடு பரிசுத்த ஆவியால் அவர்கள் நிரப்பப்படுற வரைக்கும் பாருங்க இந்த சீஷர்கள் எல்லாம் மாம்சீகமானவர்களாக தான் என்ன செய்தாங்க, இருந்தாங்க. இயேசு சிலுவையில் மரித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு பயந்து கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்னா ஒரு அறைக்குள்ளே பூட்டிக்கிட்டு ஒளிந்து கிடந்தாங்க பாருங்க. இப்படி தான் இருந்தாங்க. இதே பேதுருவே பாருங்க, இயேசுவை கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்போது பாருங்க பேதுரு மற்றவங்க இவர் யார் என்று, இவர் இயேசுவோடு இருந்தவர்னு சொன்ன உடனே 3 முறை பாருங்க இந்த பேதுரு இயேசுவை என்ன செய்தார், மறுதலித்தார். அப்போ யோசிச்சு பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த சீஷர்களோடு சரீரப்பிரகாரமா இருந்தபோது இந்த சீஷர்களுடைய விசுவாசம் ஒரு நல்ல ஆழமான வேரூன்றின விசுவாசமா இல்லை, ஒரு நிலையற்ற விசுவாசமாக தான் இருந்துச்சு. ஒரு நேரம் விசுவாசிக்கிறது, இன்னொரு நேரம் விசுவாசிக்கிறது கிடையாது. கொஞ்சம் பாருங்க, இவங்களை மிரட்டிட்டா போதும் உடனே பயந்து பாருங்க, இங்க பேதுரு இயேசுவையே மறுதளிக்கிற அளவுக்கு ஒரு கோழையா என்ன செய்தார், இருந்தார். ஆனா இதே பேதுரு தான் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல இப்போ பரிசுத்த ஆவியினால் இவர்கள் நிரப்பப்பட்டவுடன் பாருங்க, இதே பேதுரு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பாருங்க 15, 16 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து 3ஆம் மணி வேளையாய் இருக்கிறதே. தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது.
பாருங்க, இங்க பேதுரு 11 சீஷர்களோடு எழுந்து நின்று பாருங்க, அன்றைக்கு பெந்தேகோஸ்தே நாளன்னைக்கு எருசலேம் பட்டணத்தில் கூடியிருந்த பல தேசத்திலிருந்து வந்திருந்த யூதர்களோடு இப்போ தைரியமா என்ன செய்கிறாரு, இயேசு கிறிஸ்து நற்செய்தியை என்ன செய்கிறார், பகிர்ந்து கொள்கிறார். எந்த அளவுக்கு தைரியமா பகிர்ந்து கொள்றாரு? கீழே இப்போ 22வது வசனம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்படியிருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன்னறிவின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசுவை மறுதளித்த பேதுரு, இயேசு சிலுவையிலே அவர் மரித்த பின்பு பயந்து ஒளிந்து கொண்டிருந்த இந்த சீஷர்கள் இப்போ பாருங்க, இங்கே பேதுரு அவரோடு இருக்கிற இயேசுனோட மற்ற சீஷர்களும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுறாங்க. நிரப்பப்பட்ட உடனே பாருங்க, இப்போ பேதுரு எழுந்து நின்று என்ன செய்கிறார், பிரசங்கம் பண்ணுகிறாரு. பிரசங்கம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு, எந்த அளவுக்கு தைரியமா பேசுறாரு பாருங்க. அவர் 23வது வசனத்தின் பின்பகுதியில சொல்றாரு, அந்த இயேசுவை நீங்கள் தான் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையிலே ஆணடித்து என்ன செய்தீர்கள், கொலை செய்தீர்கள்னு சொல்லி பாருங்க, அந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய பாவத்தை பாருங்க தைரியமாக என்ன செய்கிறாரு, சுட்டி காட்டுறாரு. அவ்வளோ பேர் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் பயந்து ஒளிந்து கொண்டிருந்த பேதுரு மற்ற சீஷர்களும் இப்ப பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவுடன் எழுந்து நின்று தைரியமா என்ன செய்கிறார்கள்? சுவிசேஷத்தை அறிவித்து பாருங்க, நீங்க தான்ப்பா இயேசுவை கொன்னீங்க, நீங்க தான் இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தீர்கள்னு சொல்லி அவர்களுடைய குற்றத்தை பாருங்க, தைரியமா அவங்களிடத்துல என்ன செய்கிறார் சொல்லுகிற அளவுக்கு இப்போ பேதுரு தைரியம் நிறைந்தவரா என்ன செய்து விட்டார்? மாறிவிட்டார். பாருங்க, அவ்வளவு தைரியம் அந்த சீஷர்களுக்குள்ள என்ன செய்திருச்சு? வந்து விட்டது. காரணம் என்ன பாருங்க, இயேசு சரீரப்பிரகாரமா இவர்களோடு இருந்த வரைக்கும் தேவ பிள்ளைகளே, இவர்களுக்குள்ளே, குறிப்பாக இவர்களுக்குள்ளே பாருங்க, இவருடைய இருதயத்துல எந்த ஒரு மாற்றமும் என்னது இல்லை. ஏன்னா இயேசு அந்த பாருங்க இன்னும் சிலுவையில போய் மரிக்கலை, ரத்தம் இன்னும் என்னது சிந்தப்படலை. ஆனா இயேசு எப்போ சிலுவையில மரித்து பாருங்க ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அந்த ரத்தத்தை பிதாவின் சமூகத்திலே போய் நம்முடைய பாவ நிவிருத்திக்காக பாருங்க பிதாவின் சமூகத்தில் அந்த ரத்தத்தை எப்பொழுது அவர் பாருங்க தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக எப்பொழுது அந்த கிருபாசனத்துக்கு முன்பாக அந்த ரத்தத்தை எப்பொழுது அவர் தெளித்தாரோ பாருங்க, இப்போ பிதாவானவர் அந்த இயேசுவின் பாவ நிவர்த்தி ரத்தத்தை பார்த்துவிட்டு இப்போ என்ன செய்கிறார் பாருங்க, தம்முடைய நாமத்தை இயேசுவின் நாமத்தை கூப்பிடுகிறவர்கள் மேல் அந்த பரிசுத்த ஆவியை பிதாவானவர் இயேசுவின் நாமத்தில் என்ன செய்கிறார்? ஊற்றுகிறார். இந்த ஆவியானவர் ஜனங்களுக்குள்ளே வந்து அவர்களுடைய இருதயத்தை என்ன செய்கிறார்? மாற்றி விடுகிறார். அவருடைய பழைய பாவ இருதயத்தை எடுத்துவிட்டு பாருங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா என்ன செய்து விடுகிறார்? மாறி விடுகிறார். ஒரு புது மனுஷனாய் மாறி விடுகிறார், புது ஆளாக மாறி விடுகிறார். மாறின உடனே பாருங்க, இதுக்கு முன்னாடி இயேசுவை மறுதலித்த பேதுரு இப்போ இயேசுவை தைரியமாக பிரசங்கம் பண்ணுகிறவராக என்ன செய்து விடுகிறார்? மாறிவிடுகிறார். அவருடைய வாழ்க்கையை என்ன செய்து விடுகிறது? மறுரூபமாகி விடுகிறது. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? ஆவியானவர் பாருங்க பேதுருக்குள்ளே வந்து ஆவியானவர் இயேசுவை குறித்த சத்தியத்துக்குள் பேதுருவை வழிநடத்தி வழிநடத்தி இயேசு சிலுவையில ஏன் மரித்தார் என்பதை அவர் விளங்கி கொண்டு வழங்கின உடனே இப்போ பாருங்க ஒரு பெரிய பலன் தைரியம் வந்துருச்சு. வந்தவுடன் ரொம்ப தெளிவாக இயேசு எதற்காய் சிலுவையில மரித்தார், எதற்காக உயிர்த்தார் என்பதை அவ்வளவு தெளிவாக இங்கே என்ன செய்கிறார்? அன்றைக்கு அந்த எருசலேமிலே கூடி வந்திருந்த ஜனங்களுக்கு பிரசங்கிக்கிறாரு. பிரசங்கித்தவுடன் பாருங்கள், அநேகர் இருதயத்திலே குத்தப்பட்டு பாருங்க அன்றைக்கு 3000 பேர் என்ன செய்கிறாங்க? ரட்சிக்கப்படுறாங்க. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் ஒருவருக்குள்ளே வரும்போது வருகிற மாற்றம்.
பாருங்க, இயேசு சரீரப்பிரகாரமா கூட இருந்தபோது கூட பேதுருக்குள்ள இவ்வளோ மாற்றம் வரல. ஆனா எப்போ இயேசு பாருங்க அவருடைய நோக்கமாகிய சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தி உயிர்த்தெழுந்த பிறகு, அவர் பரலோகத்துக்கு சென்ற பிறகு, இப்போ தம்முடைய சீஷர்களோடு அவர் இருக்கும்படி பரிசுத்த ஆவியானவரை அவர் எப்பொழுது ஊற்றினாரோ, எப்போ பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணினாரோ, அப்போ சீஷர்களுடைய வாழ்க்கையை என்ன செய்து விட்டது? மறுரூபமாகி விட்டது, மறுரூபமாகி விட்டது. இப்போ இந்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? தம்முடைய இயேசுவினுடைய சீஷர்களை என்ன செய்கிறார்? வழி நடத்துகிறவராக என்ன செய்கிறார்? இருக்கிறார். பாருங்க, இந்த இயேசுவினுடைய சீஷர்களாகிய அப்போஸ்தலர்கள் எப்படி பரிசுத்த ஆவியினால் வழி நடத்தப்பட்டு அவர்கள் எப்படி கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்தார்கள் என்பதை குறித்த அந்த செய்தி தான் நமக்கு அப்போஸ்தலருடைய நடபடிகளில் என்ன செய்யப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்குது. எப்படி பரிசுத்த ஆவியினால் பலனடைந்து அவர்கள் எப்படி பெரிய காரியங்களை கர்த்தருக்காய் சாதித்தார்கள் என்பதை குறித்த விளக்கம்தான் இந்த அப்போஸ்தலர் ஃபுல்லாக நம்ம என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம் பாருங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் பாருங்க, இந்த கர்த்தரால் வழி நடத்தப்படுவதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் சத்தியம் இதுதான் பாருங்க. இயேசு உங்களோடு கூட சரப்பிராரமாக இருந்தால் நலமாக இருக்குமே அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேருந்து நீங்கள் வெளியே வந்துடணும், முற்றிலுமாக வெளியே வந்துடணும். உங்களுக்குள்ளே இன்றைக்கு ஒரு ஆழமான எண்ணம் பதியட்டும். இயேசுவானவர் தம்முடைய ஆவியானவர் மூலம் உங்களுக்குள்ளே வாசமாக இருப்பதுதான் உங்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளது. அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தையும் மறுரூபத்தையும் கொண்டு வரும். ஏனென்றால் இந்த ஆவியானவர் மூலமாக இயேசு என்னோடு கூட எப்பொழுதும் 24 மணி நேரமும் என்னோடு கூட இருக்கிறார். அவர் சரப்பிராரமாக இருந்தாருன்னா பாருங்க, எப்பவும் என் கூட இருக்க முடியாது. ஆனால் அந்த ஆவியானவர் மூலம் என்னோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார். என்னோடு கூட இருந்து அவர் என்னை வழி நடத்தி இப்போ என்னை பலப்படுத்தி என் வாழ்க்கையை அவர் என்ன செய்கிறார், மறுரூபப்படுத்துகிறார். அப்போ ஆவியானவர் மூலம் எனக்குள் தேவன் வாசமாக இருப்பது எனக்கு ஒரு பெரிய லாபமாக இருக்குது என்ற சத்தியத்தை இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். ஆமென். எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான சத்தியம் பாருங்கள். நம்ம எல்லாம் கேட்ட அந்த சத்தியத்தின்படி பாருங்கள், நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஆண்டவர் இயேசு எங்களோடு இருப்பது எங்களுக்கு எவ்வளவு பிரயோஜனம் உள்ளது என்ற சத்தியத்தை கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஆவிக்குரியவர்களாய் மாறுவதற்கு அடிப்படை சத்தியமே இதுதான். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு எங்களோடு கூட தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலம் வாசமாக இருக்கிறார் என்ற இந்த அஸ்திபாரமான அந்த சத்தியத்தை உடைய பிள்ளைகள் இந்த நாளில் அறிந்து உணர்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே.
ஆமாப்பா, இயேசுவானவர் இன்றைக்கு எங்களோடு கூட ஆவியானவர் மூலமாக இருக்கிறார் என்ற அந்த சத்தியம் எவ்வளோ ஒரு மிகுந்த பிரயோஜனம் உள்ளது. அது எவ்வளோ பெரிய லாபத்தை தங்கள் வாழ்க்கையில கொண்டு வருகிறது என்ற உணர்வு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக உண்டாகி, ஆண்டவரே இந்த நாளிலிருந்து ஒரு உணர்வு உம்முடைய ஜனங்களுக்குள்ளே வரட்டும் அப்பா. எனக்குள்ளே ஆண்டவர் இயேசு ஆவியானவர்னால் வாசமாக இருக்கிறார். இந்த ஆவியானவர் இப்பொழுது எனக்குள்ளே வாசம் பண்ணி இப்போ என்னை ஒவ்வொரு நாளும் அன்றைக்கு அப்போஸ்தல இயேசுனுடைய சீஷர்களாகிய அப்போஸ்தலர்களை எப்படி வழிநடத்தினாரோ அதே போல் இன்றைக்கு ஆவியானவர் என்னையும் வழி நடத்துகிறார். சீஷர்களை எப்படி கொண்டு ஆவியானவர் பலத்த காரியங்களை நடப்பித்தாரோ அதே போல் என்னையும் கொண்டு நடப்பிப்பார் என்ற அந்த ஒரு வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரை ஆழமாய் உண்டாகட்டும். அதன் மூலம் உம்முடைய பிள்ளைகள் இனி மாம்சத்துக்குரியவர்களாய் இல்லாமல் ஒரு ஆவிக்குரியவர்களாய் இருக்கிற வாழ்க்கைக்குள்ளே, அந்த மறுரூபத்துக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கை வரட்டும் ஆண்டவரே. அப்படி செய்கிறக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்க நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.